ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிவ் அவே கொடுக்கலான்னு இருக்கேன். Sword beans விதைகள் ஒரு ஐம்பது பேருக்கு கொடுக்குற மாதிரி இருக்கு. இது வந்து நாங்கள் கத்திக்காய்ன்னு சொல்லுவோம். வெளியூர்ல எல்லாம் சாட்டை அவரை, தம்மட்டை அவரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த விதைகள் வந்து குடுக்கறதுக்கு போட்டாலும் ஒரு ஆறுலேருந்து பத்து நாள் ஆகும். ஒரு மூணு நாலு மாசத்துலேயே காய்கள் எல்லாம் அறுவடை பண்ணலாம். பொரியல் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கொடி டைப்பு, கொஞ்சம் இடம் தேவைப்பட்ட மாதிரி இருக்கும். நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கிறோம்னாலும் கயறு கம்பெல்லாம் வச்சு நம்ம வந்து பதத்தி வளர்த்துற மாதிரி தான் இருக்கும். அஞ்சு விதைகள் வச்சு ஒரு ஐம்பது பேருக்கு கொடுக்குற மாதிரி இருக்கு. இதுல நாம ஒரு விதையே போதும் ஒரு செடி வர்றதுக்கு. அதுவே வந்து நம்ம ஒரு குடும்பத்துக்கு போதுமானதாக தான் இருக்கும் காய்கள். மீதம் விதைகள் இருக்குன்னா நீங்க வந்து நீங்களும் ரிலேட்டிவ்ஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ண முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. இதை வளர்த்த முடியும், நீங்க வளர்த்துவீங்க அப்படின்னு நினைச்சா மட்டும் உங்க அட்ரஸ் வித் ஃபோன் நம்பரை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்து இந்த வீக்கில் வந்து அனுப்பி கொடுக்குறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பது பேருக்கு தான் கொடுக்குற மாதிரி இருக்கு. முதல்ல வர ஐம்பது பேருக்கும் கொடுக்க போகிறோம். விதைகள் அனுப்புகிற ட்ராக்கிங் டீட்டெயில்ஸை ஸ்டோரியில் ஷேர் பண்ணுறேன். வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு கீவ்அவேல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை.